ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது காரடையான் நோன்பை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருடம் காரடையான் நோன்பு என்று சொல்லப்படுகின்ற சாவித்திரி விரதம், கௌரி நோன்பு, இது எந்த நாளில் வருது, எந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்யணும், காரடையான் நோன்புன்னு ஏன் இதற்கு பெயர் வந்தது, இந்த நாளில் நாம் என்னவெல்லாம் செய்யணும், வழிபாடு செய்கின்ற முறை என்ன, விரதம் இருக்கின்ற முறை என்ன, நைவேத்தியம் என்னவெல்லாம் செஞ்சு வழிபாடு செய்யணும், நைவேத்தியம் பண்ணும்போது என்ன மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யணும், இதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் பிறக்கின்ற நேரத்திலே மேற்கொள்ளப்படுவது தான் காரடையான் நோன்பு. இதை கௌரி விரதம், காமாட்சி அம்மன் விரதம், சாவித்திரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கௌரியை நோக்கி, அம்பாளை நோக்கி, அம்பாள் மீது நாம் பக்தியோடு விரதமிருந்து வழிபாடு செய்கிறது தான் கௌரி விரதம். காரடையான் நோன்புன்னு ஏன் இதற்கு பெயர் வந்தது அப்படின்னு கேட்டால், கார் அப்படின்னா இருள் அப்படின்னு அர்த்தம். இருள் அப்படின்னா யமலோகம் அப்படின்னும் பொருள் இருக்கு. கார் அடையான், யமலோகத்தை அடையான், யமலோகத்தை அடையாதவனாக என்னுடைய கணவன் தீர்க்க ஆயுளோடு இருக்க வேண்டும், நான் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் அப்படின்னு அம்பாள் மேலே விரதம் இருந்து, அம்பாளை நோக்கி நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது தான் இந்த கார் அடையான் நோன்பு. அதனால தான் இதற்கு காரடையான் நோன்புன்னு பெயர் வந்தது. கௌரி விரதம், கௌரியை நோக்கி நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுனால இதை கௌரி விரதம்னு சொல்லுவாங்க. சாவித்திரி விரதம்னு இதுக்கு ஏன் இன்னொரு பேர் இருக்குது? சாவித்திரி அம்பாள் மேலே மிகுந்த பக்தியோடு விரதத்தை தொடர்ந்து மேற்கொண்டு தன்னுடைய கணவனினுடைய உயிரை யமனோடு போராடி மீட்டு கொண்டு வந்தாள். அதனால்தான் இதை சாவித்திரி விரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சத்யவான் சாவித்திரியினுடைய கதையை கேட்பது அப்படிங்கிறது தான் இந்த விரத நாளில் நாம் செய்ய வேண்டிய மிக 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 முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லணும். முன்ன காலத்துல எல்லாம் பெண்கள் எல்லோருமே ஒன்றாக கூடுவார்கள். அந்த கூட்டத்தில் இருக்கிற பெரியவங்க சத்யவான் சாவித்திரியினுடைய கதையை இந்த நாளில் படிப்பாங்க. மற்ற பெண்கள் எல்லாம் இந்த கதையை கேட்பார்கள். இந்த காலத்தில் அதற்கு உண்டான கால சூழ்நிலை இல்லையே, நேரம் இல்லையே அப்படிங்கிறவங்களுக்காக தான் நம்ம ஒவ்வொரு வருடமுமே இந்த பதிவிலே சத்யவான் சாவித்திரியினுடைய கதையோடு சேர்த்து இந்த விரத முறையையுமே சேர்த்து எடுத்து சொல்கிறோம். இந்த நாளில் இந்த சத்யவான் சாவித்திரியினுடைய கதையை கேட்கிறது அப்படிங்கிறதே இந்த விரதத்தினுடைய ஒரு முக்கிய நியதி அப்படின்னே சொல்லலாம். அதோடு இந்த பதிவில் த உங்கள் எல்லோருக்குமே இந்த சத்யவான் சாவித்திரியினுடைய கதையையும் சொல்வது எனக்கு ஒரு பெரும் பாக்கியமாகவே நான் கருதுகின்றேன். இந்த சத்யவான் யாரு, சாவித்திரி யாரு? சத்யவான்ங்கிறவர் ஒரு இளவரசர். அவருடைய தந்தைக்கு ஒரு துரதிருஷ்டவசமாக போரிலே எதிரியின் படைகளிலே தோல்வி அடைந்து விடுகின்றார். காட்டுக்கு நாடு கடத்தப்படுகின்றார். சத்யவானையும் கூட்டிக் கொண்டு மனைவியையும் கூட்டிக் கொண்டு காட்டிலே வாழ்ந்து கொண்டு வருகின்றார். நாளடைவில் சத்யவானுடைய தாய் தந்தைக்கு கண் பார்வை பறி போய் விடுகிறது. சத்யவான் தான் விறகு வெட்டி கண் பார்வை இல்லாத தன்னுடைய தாய் தந்தையை பரிவோடும் பாசத்தோடும் கவனித்துக் கொள்கிறார். சாவித்திரியும் ஒரு இளவரசி, வீரதீர பெண்மணி. சாவித்திரி சாவித்திரியினுடைய தாய் தந்தை கௌரி நோன்பு இருந்து கௌரியை நோக்கி விரதம் இருந்து வழிபாடு பண்ணி தான் சாவித்திரியே பிறக்கிறார்.
அம்பாளுடைய கருணையினால தான் சாவித்திரியே பிறக்கிறார். அப்படி பிறந்த சாவித்திரி நல்ல வீரதீர பெண்மணியாக வளர்கின்றார். ஒரு நாள் காட்டை சுற்றி பார்க்க போகும்போது சத்யவானை சந்திக்கின்றார். சந்திக்கின்றார்னா அவரை பார்க்கிறார். அவர் தன்னுடைய தாய் தந்தையை தந்தையரை பரிவோடு பாசத்தோடு கவனித்து கொள்கின்ற முறை, அவருடைய குணம், இது எல்லாத்தையுமே பார்த்து இவரை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு மனசால இவரையே கணவனாக நினைத்து கொண்டார். வீட்டுக்கு போன உடனே தன்னுடைய தந்தை கிட்ட சொல்றாங்க, இப்படி நான் சத்யவான் ஒருத்தரை சந்திச்சேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்றாங்க. அப்போ அங்க நாரதர் வரார். நாரதர் வந்து சத்யவான் அற்ப ஆயுள் கொண்ட ஒரு மனிதன், இன்றிலிருந்து பன்னிரண்டு மாதங்கள் தான் அவரும் உயிரோடு இருப்பார் அப்படின்னு சொல்றார். ஆனாலும் நான் அவரை மனதார கணவனாக நினைத்து விட்டேன், இனிமே வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அவரோட முடிவில் அவர் உறுதியாக இருக்கிறதுனால அவருடைய கருத்துக்கு மறுப்பு எதுவும் சொல்லாமல் அவருடைய தந்தையாரும் சத்யவானுக்கே திருமணம் முடித்து கொடுத்து விட்டார். ஆனால் அந்த நாரத மகரிஷி சொன்னார், இந்த மாதிரி நீ கௌரி நோன்பு இருந்தே இருந்து அம்பாளை நீ வழிபாடு பண்ணின அப்படின்னா சத்யவானுடைய உயிரை நீ காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கௌரி நோன்பினுடைய விரத முறையையும் சொல்லித் தருகின்றார். கல்யாணம் முடிந்த அடுத்த செகண்ட்ல இருந்து அவருடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா அம்பாளை கெட்டியமாக பிடிச்சிக்கிறது தான். தினமுமே அந்த காட்டிலேயே ஆகட்டும், சத்யவானை கல்யாணம் பண்ணின உடனே காட்டில் வாழ காட்டுக்கே வாழ புறப்பட்டு போயிடுறாரு. போன அடுத்த செகண்ட்ல இருந்தே அப்படின்னா அவருக்கு வந்து அம்பாளை கெட்டியமாக பிடிச்சிட்டு அம்பாள் கிட்ட தினமுமே பக்தி செலுத்துறது அப்படிங்கிறது தான் அவருடைய அன்றாட வேலைகளிலே முதல் வேலையாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். தினமுமே அந்த காட்டில் கிடைக்கின்ற எளிமையான பொருட்களை வச்சு, அந்த காராமணியை வச்சு, வெல்லம் அரிசி இவைகளெல்லாம் வச்சு வெள்ளை அடையும் கார அடையும் சேர்த்து வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு அம்பாளுக்கு படைச்சு அம்பாளை முதல்ல சேவிச்சுட்டு தான் அடுத்த வேலையே பார்ப்பார். அதற்கப்புறம் மாமனார் மாமியாரையும் கவனிச்சுட்டு கணவரையும் கவனிச்சுட்டு இப்படித்தான் அவருடைய நாட்கள் ஒவ்வொன்றுமே கழிந்து கொண்டிருந்தது அப்படின்னே சொல்லலாம். சத்தியவான் இருக்கின்ற அந்த கடைசி தினமும் வருது, அவர் உயிரோடு இருக்கின்ற கடைசி நாளும் வருது. அந்த நாளில் மிக மிக உருகி பக்தியோடு அம்பாளை மனமுருகி வேண்டி பிரார்த்தனை செய்துவிட்டு இந்த நாளில் நானும் உங்கள் கூட வே காட்டில் விறகு வெட்டுறதுக்காக வருவேன்னு அடம் பிடிச்சி சத்யவான் கூடயே கிளம்பிடுறார் சாவித்திரியும். அம்பா ஒரு ஓரத்தில் சத்யவான் மரம் வெட்டிட்டு இருக்கிறாரு, இவங்க உட்காந்துருக்காங்க. வெட்ட வெட்ட அவருக்கு ஒரு தலைவலி வந்துடுது. பக்கத்தில் வந்து கொஞ்சம் ரொம்ப தலைவலி போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியோட மடியில் அவர் கொஞ்ச நேரம் படுக்கிறார். கொஞ்ச நேரத்தில் அவர் உயிர் பிரியறது. அப்போது யமதர்மராஜா அவருடைய ஆன்மாவை கூட்டிச் செல்வதற்காக வருகின்றார். நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க சாவித்திரி. என்ன பார்த்து யாருன்னு கேட்குறாளே இந்த பெண்மணி, நான் இவள் கண்களுக்கு தெரிகின்றேனா அப்படின்னு திடுக்கிட்டு போய் யமதர்மராஜா திரும்பி பார்க்கின்றார். சாவித்திரி உட்கார்ந்திருக்கார். மடியில கணவன் உயிரை இழந்து இருக்கின்றார், படுத்திருக்கின்றார். நீ யாரம்மா, நான் உன் கண்களுக்கு தெரிகின்றேனா அப்படின்னு தான் முதல் வார்த்தை யமதர்மராஜா கேட்கின்ற முதல் வார்த்தை. நீங்கள் என் கண்களுக்கு தெரிகின்றீர்கள், நீங்கள் யார் என்று கூறுங்கள்னு திருப்பி கேட்குறாங்க சாவித்திரி.
நான் இவருடைய உயிரை ஆன்மாவை கூட்டிச் செல்வதற்காக வந்திருக்கின்ற யமதர்மராஜான்னு சொல்றார். அப்படி சொல்லும் பொழுதே இந்த பெண்மணியினுடைய கண்களுக்கு நான் தெரிகின்றேன் அப்படின்னா இந்த பெண்மணி எவ்வளவு சக்தி வாய்ந்தவள்னு அவர் யூகிச்சிடுறார். அப்போ யமதர்மராஜா அவ சத்யவானுடைய உயிரை கூட்டிக் கொண்டு செல்கின்றார். அந்த பெண்மணி சாவித்திரியும் பின்னாடியே போறார். என்னோட கணவனை கொடுத்துருங்க, என்னோட கணவன் இல்லைன்னா நான் உயிர் வாழ மாட்டேன், தயவு செஞ்சு திருப்பி கொடுத்துருங்கன்னு பின்னாடியே போகிறாங்க. அம்மா இவருக்கு காலம் முடிஞ்சிருச்சு, விதி முடிஞ்சிருச்சு, நான் இவரை கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகிறாங்க. இவங்களும் பின்னாடியே போகிறாங்க. எவ்வளோ தூரம் ஒரு நம்ம போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு லேயர்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ ஓசோன் அடுக்கு, அந்த மாதிரி வளிமண்டல அடுக்குலேயே பல விதமான அடுக்குகள் சொல்கிற மாதிரி இப்போ யமலோகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியும் நிறைய நிறைய லோகங்கள் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் கடந்தும் கூட சாவித்திரி பின்னாடியே போயிட்டுருக்கா. யமதர்மராஜா பின்னாடியே யமலோகம் வரைக்கும் வந்தாச்சு. அம்மா என்னம்மா உன்னோட பெரிய தொல்லையா போயிருச்சே, உனக்கு என்னதான் வேணும்னு சொல்லு, இவ்வளோ தூரம் வரைக்கும் நீ என்னை பின்னாடி தொடர்ந்து வர்ற அப்படின்னா நீ ஏதோ ஒரு சக்தி வாய்ந்த பெண்மணியாகத்தான் இருக்கும், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு, நான் தந்துடுறேன். அது முக்கியமாக உன்னுடைய கணவனினுடைய உயிரை தவிர நீ வேற என்ன வேணா கேளுன்னு ஒரு கண்டிஷனோட சொல்றாரு யமதர்மராஜா. இதுதான் சமயம் அப்படின்னுட்டு எனக்கு பிறக்கின்ற புதல்வர்கள் வீர தீரத்தோடு திறமையோடு இந்த நாட்டை ஆட்சி செய்வதை என்னுடைய மாமனாரும் மாமியாரும் பார்த்து மகிழ வேண்டும் அப்படின்னு ஒரு வரத்தை கேட்கிறா சாவித்ரி. தந்தேன் போ அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவசரத்துல அந்த வரத்தையும் தந்துட்டு சத்யவானுடைய உயிரை ஆன்மாவை எடுத்துக்கொண்டு யமலோகத்துக்குள்ள நுழைய முற்படுறார் யமதர்மராஜா. மறுபடியும் யமதர்மராஜா அப்படின்னு ஒரு குரல் சாவித்ரி கிட்ட இருந்து. என்னம்மா நான் தான் உனக்கு வரத்தை கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா திரும்புறார். யமதர்மராஜா, என்னுடைய வீரதீர புதல்வர்கள் இந்த நாட்டை என்னுடைய நாட்டை ஆள்வதை என்னுடைய மாமனாரும் மாமியாரும் கண்டு பார்த்து மகிழ வேண்டும்னு தான் வரம் கேட்டேன். நீங்க சரின்னுட்டீங்க. எனக்கு முதல்ல புதல்வர்கள் வேணும் அந்த நாட்டை ஆள்றதுக்கு, என் கணவன் இருந்தா தானே எனக்கு புதல்வர்களெல்லாம் பிறப்பாங்க அப்படின்னு கேட்குறா. அடடா, நம்ம அவசரத்துல இப்படி வாய் விட்டுட்டோமே, தெரியாம வரத்தை கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு அவர் எங்க போவார்? அவருக்கு அதிபதியான எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட தான் நேரா ஓடுறார். அப்பதான் சிவபெருமான் சொல்றார், அம்பாள் மீது கொண்டிருந்த தூய்மையான பக்தியினாலே சாவித்திரிக்கு இந்த வரம் கிடைச்சிருக்குது, இந்த நுண் அறிவும் இருக்குது, அவனுடைய அவளுடைய பக்தியினாலே தான் அவளுக்கு இது சாத்தியமாயிற்று, நீ சத்யவானுடைய உயிரை திருப்பி கொடுத்துடு அப்படின்னு சொல்லிடுறார். சத்யவானுடைய உயிரை மீட்டு கொண்டு இந்த அவருடைய நாட்டை அவருடைய மாமனார் மாமியார் கண்டு மகிழ அவருடைய புதல்வர்கள் நாட்டை ஆளும் அளவுக்கு அவர் மிகச் சிறப்பாக சத்யவானோடு நீண்ட காலம் நான் மிக மகிழ்ச்சியோடு வாழ்கிறார் சாவித்ரி. இதுதான் சாவித்திரியினுடைய சாவித்ரி என்கின்ற வீர தீர பெண்மணியினுடைய மிகச்சிறந்த அம்பாள் பக்தையினுடைய ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நாம் என்ன செய்யணும், எப்படி நோன்பு இருக்கணும் அப்படின்னு கேட்டால், இந்த நாள் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. காலையிலேயே அதிகாலையிலேயே எழுந்து நீராடி நெய் தீபம் ஏற்றி வழக்கம் போல் அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம நோன்பை ஆரம்பிச்சிடலாம். நம்ம கிட்ட நம்ம வீட்டில் அம்பாளுடைய படம் இருந்தாலும் சரி, தனியாக மாரியம்மன், மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன் இந்த மாதிரி திருவுருவ படம் இருந்தாலும் சரி, சிவனோடு சேர்ந்து இருக்கின்ற அம்பாள் படம் இருந்தாலும் சரி, எந்த படமாக இருந்தாலும் சரி, விக்கிரகமாக இருந்தாலும் இருந்தாலும் சரி, அதை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு நம்ம இந்த நாளில் விரதத்தை ஆரம்பிக்கலாம். என்ன நைவேத்தியம் வைக்கணும் அப்படின்னா, இந்த நாளில் காட்டில் சாவித்திரி எப்படி அந்த காராமணி, வெல்லம், அரிசி இதெல்லாம் வச்சு காரடையும் வெள்ளடையும் செய்து வச்சாலோ, அதே போல் நாமளும் காரடையும் வெள்ளடையும் சேர்த்து வச்சு வெத்தலை பாக்கு பழம் வச்சு நோன்பு கயிறு, அந்த மஞ்சள் கயிறு அதையும் சேர்த்து வச்சு அந்த மஞ்சள் கயிறுல கொஞ்சம் பூவும் சேர்த்து கட்டி வச்சு தான் நம்ம விரதத்தில் நைவேத்தியத்தில் வைக்கிறது. இந்த நாளில் கூடவே வெண்ணையும் சேர்த்து வச்சு படைக்கணும் அம்பாளுக்கு. இப்படி நம்ம நிவேதனம் வச்சு படைக்கும்போது என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னா, உருகாத வெண்ணையும் ஓரடையும் நூற்றுனக்கு நான் தருவேன், ஒரு நாளும் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க அருள் தருவாய் தாயே அப்படின்னு அந்த அம்பாள் கிட்ட மனதார மனம் உருகி தூய பக்தியோட அம்பாளை வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அந்த நித்திய சுமங்கலி, ஏன்னா அம்பாள் தான் நித்திய சுமங்கலி, என்றென்றைக்கும் சுமங்கலியாக இருப்பவள் நமக்கும் அந்த பாக்கியத்தை தருவாள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது வந்து நைவேத்தியம் செய்யும் போது நாம் சொல்ல வேண்டிய மந்திரம். அதே மாதிரி சரடு மாற்றி கொள்ளும் பொழுது, சரடு கட்டி கொள்ளும் பொழுது நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னா, தோரம் கிருஹணாமி சுபகேச ஹாரித்ரம் தாராம்யகம் பர்த்துகு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீத பவ சர்வதா. இது நம்ம தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் பொழுது, தாலி சரடு கட்டி கொள்ளும் பொழுது சொல்ல வேண்டிய ஸ்லோகம். இந்த நாளில் அபிராமி அந்தாதி, காமாட்சி அம்மன் விருத்தம் இதெல்லாம் உங்களுக்கு பாராயணம் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் பாராயணம் பண்ணி அம்பாளை வழிபாடு பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஆடியோவில் ஓட விட்டு நீங்கள் இந்த நாளில் உங்களால் எவ்வளவு கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த பாடல்களையெல்லாம், அம்பாளினுடைய போற்றி பாடல்கள், துதி பாடல்கள், முக்கியமாக இந்த அபிராமி அந்தாதி, காமாட்சி அம்மன் விருத்தம், லலிதா சகஸ்ரநாமம் இதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னா, காலையில் ஏழரை மணிக்கு நெய்வேத்தியம் பண்ண முடியும் அப்படின்னா அந்த நேரத்திலே நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வழிபாடு செய்துக்கலாம். தாலி சரடு கட்டிக்கொள்ள வேண்டிய நேரம், மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம் அப்படின்னா இந்த நாளில் காலையில் ஆறு டு ஏழரை யமகண்டம் வந்துடுது. ஒன்பது மணியிலிருந்து பத்தரை வரைக்கும் குளிகை நேரம் வந்துடுறதுனால பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்குமே நீங்கள் தாலி சரடு மாற்றி கட்டிக்கொள்ளலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளை தவற விடாமல் விரதம் இருந்து, விரதம் அப்படிங்கிறது அவரவர்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்தது. அதனால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா சாதாரணமாக வழிபாடு அப்படிங்கிறத மட்டுமே மேற்கொள்ளலாம், தவறில்லை. இந்த நாளில் அம்பாளை வழிபாடு செய்து தூய்மையான பக்தியோடு உள்ளன்போடு உருகி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி நாம் வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா அந்த அம்பாள், அந்த நித்திய சுமங்கலி நமக்கும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை அருள்வாள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அம்பாளை வழிபாடு செய்து அம்பாளினுடைய பெரும் கருணையை பெறுங்கள். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.